நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ திரையுலகத்தில் ஏகப்பட்ட ஹீரோக்களுக்குள்ள போட்டி நடந்து தான் இருக்குது. இப்போ நமக்கே தெரியும், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரையும் சிம்பு dhanush இந்த போட்டி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ சிம்பு அவர்கள் அப்படியே கொஞ்சம் பின்னாடி போக dhanush வெர்சஸ் sivakarthikeyan இப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டி வந்துருச்சு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரில் யார் படங்கள் அதிக வசூல் பண்ணும், யார் படங்கள் ஜெயிக்கும் அப்படிங்கிற போட்டி போயிட்டு தான் இருக்குது. நேரடியாக இல்லாலும் கூட மறைமுகமாக அதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ அதற்கு இன்னொரு உதாரணமும் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம lokesh kanagaraj சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு கூலி படத்தை இயக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அந்த படம் முடிய போகுது. இது முடித்த உடனே கைதி படத்தின் இரண்டாம் பாகம் தான் அவர் எடுக்க போறாரு. ஸோ இந்த கைதி படத்தின் இரண்டாம் பாகத்தை எடுத்த உடனே அவருடைய பழைய கமிட்மெண்ட் ஒன்று இருக்கு. எங்க? ஆந்திராவில். ஆக்சுவலி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ஆந்திராவில் நம்பர் ஒன் பட நிறுவனம். அந்த நிறுவனத்தில் வந்து பிரபாஸை வச்சு எடுக்கலாம் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்லாம் எப்போ போட்டாச்சாம். அந்த கமிட்மெண்ட் அப்படியே இருக்குது. இப்போ கைதி டூ முடிச்சுட்டு அந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் அந்த படத்தை தான் இயக்க போகிறார் lokesh அப்படிங்கிறது தகவல். ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா, லோகேஷுக்கும் கரெக்டாக பிரபாஸுக்கும் டேட்டு கரெக்டாக கிளாஸ் ஆச்சுன்னா பிரச்சனையே இல்லை. கிளாஸ் ஆச்சுன்னா தான் பிரச்சனையே. கரெக்டாக lokesh வர டைமில் பிரபாஸ் ஃப்ரீயாக இருந்தாருன்னா அந்த ப்ராஜெக்ட் நடக்கும். சப்போஸ் பிரபாஸ் வேற ஒரு படத்தில் பிஸி ஆகிட்டாருன்னா அந்த ப்ராஜெக்டில் பிரபாஸுக்கு பதிலாக வேற ஒரு ஹீரோ தான் வருவார் அப்படிங்கிறாங்க. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம நடிப்பின் அசுரன் dhanush தான். ஆக்சுவலி மைத்ரி மூவி மேக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா dhanushஐ வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் நடக்கும். ஆனால் இதை எப்படியோ ஸ்மெல் பண்ண நம்ம sivakarthikeyan என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு வருஷமாகவே லோகேஷுக்கு அடிக்கடி ஃபோனில் பேசுறது, நேரில் மீட் பண்ணி பேசுறது, காஃபி ஷாப் போடுறது, டின்னர் போகிறது, ஃபேமிலியோட, அதாவது lokesh ஃபேமிலியும் sivakarthikeyan ஃபேமிலியோட எங்கே ட்ரிப் போடுறது, அப்படி அந்தளவுக்கு லோகேஷோட பர்சனலாக அட்டாச்மெண்ட் ஆகிட்டாராம் நம்ம sivakarthikeyan. எதுக்குன்னா கண்டிப்பாக lokesh தன்னை வச்சு ஒரு படம் பண்ணார்னா நம்மளோட லெவல் வேற வேற லெவலுக்கு போகும் அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கு தான். இப்போது lokesh dhanushஐ வச்சு எடுத்தால் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இல்லை dhanushே கூட ஓனாக பண்ணிடுவார். sivakarthikeyan அப்படிங்கும்போது யார் ப்ரொடியூசர்னா பேஷன் ஸ்டுடியோஸ் மகாராஜா பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களும் சரி, அப்புறம் நம்ம ஜெகதீஷ் பழனிசாமி அவரும் இருக்கார், அவரும் தான் மகாராஜா சேர்ந்து பண்ணார். இல்லை அப்படின்னா இருக்கவே இருக்குது லலித்து. ஏன்னா ஏற்கனவே லலித்தும் லோகேஷும் ஒரு ப்ராஜெக்ட் இணைய வேண்டியது, கண்டிப்பாக அதை dhanushுக்கு பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காங்க. ஏன்னா dhanushுக்கும் லலித் அட்வான்ஸ் கொடுத்து வச்சுக்காரு இல்லையா, ஸோ அந்த ப்ராஜெக்ட் கம்மிட் ஆகும். இல்லை அப்படின்னா sivakarthikeyan ப்ராஜெக்ட் யார் ஜெயிக்க போகிறாங்க, லோகேஷை வளைக்க போவது யார், தனுஷா இல்லை சிவகார்த்திகேயனா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.